வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சையின் போது தவறிழைக்கப்பட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரர் இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றனர்.
கிளிநொச்சி ஜெயபுரத்துலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ என்னுடைய அக்கா தான் இப்படி ஆப்ரேஷன் செஞ்சு உயிர் போனது. இப்போ என்னென்னா மூன்றாம் தேதி கொண்டு வந்து அப்படி அட்மிட் பண்ணது ஜப்னா ஹாஸ்பிட்டலில். அவைல் பைபாஸ்ன்னு சொல்லி கையில் செஞ்ச வேலாம், கையில் சக்ஸஸ் ஆயிருன்னு சொல்லி துடையில் செஞ்ச வேலாம். துடையில் செஞ்சு துடையில் செஞ்சு சக்ஸஸ் ஆயிருன்னு சொல்லி ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஒன்பதாம் தேதி ஆப்ரேஷன் செய்ய போகிறோம், நீங்கள் ரெண்டு லட்சம் ரூபா காசு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அப்போ அவள் சொல்லிக்கா, எனக்கு கஷ்டம், எனக்கு ஹஸ்பண்டும் விட்டுட்டு போய் நாலு வருஷம் ஆகிட்டு, நான் இப்போ எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு காசு இல்லைன்னுட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவா, இப்படி ரெண்டு லட்சம் காசு கேட்கணும், என்ன செய்கிறேன்ட்டு. நான் சொன்னேன், அப்படி ஆசாம் ஹாஸ்பிட்டலில் காசு கேட்டால் நீங்கள் வா திரும்பி வாங்க, பார்த்துட்டு போய் செய்ய செய்யலாமான்ட்டு. திரும்ப ஒரு கொஞ்சம் நேரத்தால் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு சொன்னவா ஃபோன் பண்ணி, இப்படி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி, ஐம்பதாயிரம் சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி இப்போ இந்த சரி என் கவர்மெண்ட்டு அது கவர்மெண்ட்டு சொல்லி தம்பி அனுப்பி தம்பி அனுப்பி நான் வந்து வாங்க வழிக்கிட்ட முப்பதாயிரம் ரூபாய்க்கு சாமான் வாங்கி கொடுத்தது. கொடுத்துட்டு சொன்னவையெல்லாம் ஒன்பதாந்தேதி உங்களுக்கு ஆப்ரேஷன் எட்டாந்தேதியே ஆப்ரேஷனுக்கு எடுத்து எடுத்திருக்கணும் ஓமன் இருக்கணும். அது திடீரென்று சொல்லி இரவு பத்து மணிக்கு பிறகு சாப்பிட வேணாம்னு சொல்லி இதாண்டுட்டு இப்போ இந்த விடிய சொல்லிக்கணும். ஆறு ஆறு மணிக்கு போல் அம்மா நீங்கள் இடியப்பமும் டீயும் கொடுங்கன்னு சொல்லி அப்போ அம்மா கொடுத்துருக்குறா. அம்மா டீயும் இடியப்பமும் கொடுத்துருக்குறா. அவள் சாப்பாடு இப்போ இந்த இதாண்டுட்டு இப்போ இந்த ஒரு எட்டு மணியை போல் வந்து சொல்லிக்கணும், பிளேண்டி ஒன்று கொடுங்கண்டு. பிளேண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த திரும்ப வந்து சொல்லிக்கணும், உங்களை பத்து மணிக்கு எடுப்பினோம் உள்ளுக்காண்டு. பத்து மணிக்கு எடுக்கலை, பன்னெண்டு மணிக்கு எடுப்பினோம், பன்னெண்டு மணிக்கும் எடுக்கலை. இப்போ வந்து சொல்லிக்கணும், உங்களை ஒரு மணிக்கு எடுப்பினோம், ஒரு மணிக்கும் எடுக்கலை. ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிக்கொண்டு போயிருக்கணும். ரெண்டு மணிக்கு கூட்டிக்கொண்டு போயிருக்கணும். கூட்டிக்கொண்டு போக கூட்டிக்கொண்டு போயிட்டு அம்மா வழியை விட்டுட்டு அவள் தியேட்டருக்கு கொண்டு போயிட்டோம். தியேட்டரை கொண்டு போய் முன்னுக்கு அவன் சொல்லிக்கணும், அம்மா உங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஆப்ரேஷன் முடிஞ்சிடுமாண்டு. அப்போ அவைக்கு தெரியாதானே எத்தனை மணி நேரம் ஆப்ரேஷனுண்டு. அப்போ அவன் பார்த்து பார்த்து இருந்திருக்கிறா, கொண்டு வர்ற மாதிரியே இல்லை. அப்போ திரும்ப அவாக்கு பிறகு கொண்டு போன ஆக்களெல்லாம் கொண்டு கொண்டு வரையணும். அப்போ அவள் கேட்டிருக்கா, என்ன எனக்கு பிறகு கொண்டு போகிறாங்களாம் கொண்டு வரீங்க கொண்டு வரீங்கன்ட்டு. இல்லை உங்களுக்கு அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு மணிக்கு கொண்டு விடுவோம் கொண்டு விடுவோம்னு சொல்லிக்கணும். கொண்டு விட மட்டும் சொன்னால் அம்மாவுக்கு தெரியாது.
பெரிய ஆப்ரேஷன் சொல்லி எங்களுக்கு எனக்குமே தெரியாது பெரிய ஆப்ரேஷன் சொல்லி, சின்ன ஆப்ரேஷன் தான் வீட்டை சொல்லிக்கணும். அப்போ இதாண்டுட்டு வந்து பார்த்தா அம்மா டிரைவர் டிரைவர் பண்ணி பார்த்துக்கா சரி வேற இல்லை. கடைசி ஏழு மணியை போல் போய் கேட்டிருக்கா, ஏழு மணிக்கும் சொல்ல இல்லை. கடைசியில் ஒரு எட்டு மணியை போல் டாக்டர் வந்திருக்கார். அப்போ கேட்க அம்மா கேட்டிருக்கா, என்ன டாக்டர் பிள்ளைய ரெண்டு மணிக்கு கொண்டு போனீங்க இன்னும் கொண்டு வரையிலேண்டு. அப்போ அம்மா சொல்லியிருக்கு, அவர் சொல்லிக்கார் ஒன்றுமே அவர் ஒன்றுமே காய்க்கல, அம்மா முதுகை தட்டி விட்டுட்டு தடை தடை விட்டுருக்கிறார். அப்போ அம்மா கேட்டிருக்கா, என்ன நீங்கள் இப்படி ஒன்றுமே சொல்கிறீங்க இல்லைன்னு சொல்லி கேட்க, இந்த பிள்ளைய என்னை கொண்டுட்டீங்களான்னு கேட்க, அப்போ அவர் அவர் சும்மா இதாக பேசாடி இருந்திருக்கார். அப்போ என் பிள்ளை செத்தா போச்சுன்னு கேட்க தலையாடிட்டு அவர் ஒன்றுமே கதைக்கலையா, அவர் பேசாட போயிட்டேராம் விட்டுட்டு. அப்போ அம்மா வந்து உள்ளே குடிக்கிற காட்டுங்கன்னு சொல்ல அம்மாவுக்கு தெரியாத ஐசியூ கொண்டு வந்தது, தியேட்டர்லேருந்து ஐசியூ கொண்டு வந்தது தெரியாது. இப்போ வந்து அங்கே யாரை கூட்டிட்டு வந்து ஐசியூவில் விட்டுட்டு இல்லை இருங்கம்மான்னு சொல்லி போட்டு உள்ளே போயிட்டு வந்துருக்கணும். அப்போ அந்த செஞ்ச டாக்டர்கிட்ட வந்து அம்மா கேட்டிருக்கா, என்ன காட்டு இல்லாட்டி நான் ஏதாவது செய்வேன்னு சொல்லி வரட்டி அம்மா இதான் இருக்கா அழுதுருக்கிறா, தண்டை தான் அழுதுருக்கிறா. அழுக அவர் உள்ளே உள்ளே விடுங்க சொல்லி விட்டு உள்ளே போய் பார்த்தா எட்டரைக்கே ஆள் டெத் ஆகிட்டு, ஆள் எட்டரைக்கே முடிஞ்சது. அம்மா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அக்கா அப்படி எட்டரைக்கே செத்துட்டா ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான். அங்கே இருந்தால் எப்படி இருந்து இங்கே வர ஓ பைக்கில் வந்தாங்க, ஒரு மணி அதை வந்துட்டோம். வாங்க வந்து பார்க்க எங்களை விட இல்லை உள்ள வாசலில் நின்றவர் செஞ்ச டாக்டர், பேரும் தெரியாது எனக்கு, செஞ்ச டாக்டர் வாசலில் நின்றவர் சிங்களத்தில் காய்ச்சி வர எங்களுக்கு எங்களை சிங்களம் ஒன்றும் போகிறாங்க பெருசாக காய்ச்சி போட்டு சொன்னார், மெஷினில் கொழுவி இருக்கான்ட்டு சொல்கிறார், செஞ்ச டாக்டரும் உள்ளே தான் இருக்கான்ட்டு சொல்லி போட்டு ஒரு அரை மணி ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கூட கதைக்கல எங்களோட. கதைச்சிட்டு உள்ள உங்களை அந்த டாக்டர் வந்து உங்களோட கதை பேருன்னு சொல்லி போட்டு தான் போட்டுட்டு போயிட்டார். இப்போ நாங்கள் வந்து திரும்ப தண்டிச்சு தண்டு தண்டு பார்த்தா இப்போ விட இல்லை, எங்களை ஒரு மணி நேரம் உள்ள விட இல்லை. வெளியே போயினோம் வரையினோம், உள்ளே போயினோம் வரையினோம், கதை பூட்டி பூட்டி போட்டு போயினோம். அம்மா சொல்லிட்டா ஏற்கனவே எட்டரை செத்துட்டு அம்மா சொல்லிட்டா, எங்களுக்கு பத்து பத்துக்கு ரிப்போர்ட் தந்திருக்கணும், பத்து பத்துக்கு தான் ஆள் செத்தான்னு சொல்லி போலீஸில் இதான்னு சொல்லி. அப்போ நாங்கள் இதாண்டு உள்ளே போய் பார்த்தா உள்ளே போய் பார்த்தா அங்கே மெஷின் பேலன்னு சொல்லிருக்கு, மெஷினில் ஒன்றும் கொழுவில் இல்லை, ஒன்றுமே ஒரு கனெக்ஷனுமே இல்லை மெஷினில், சும்மா கொழுவி கிடக்கு. மெஷின் கீ கீ கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுண்டுட்டு நான் போய் பார்க்க தெரியுது, எங்களுக்கே தெரிஞ்சிட்டு ஆளெல்லாம் வித்தியாசம் ஆகிட்டு எல்லாம் ஊதி இதாண்டு வீங்கி இதாண்டுட்டு. அப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்து அறிவிச்சிட்டோம். உள்ளுக்கு நாங்கள் கேட்டாங்க, இந்த செஞ்ச டாக்டர் வர சொல்லுங்கள், நான் கதைக்கு போகணும் கதைக்கணும் என்ன நடந்துன்னு கேட்கணும்னு சொல்ல, அப்படிலாம் கூட்டிக்கொண்டு இல்லாது அவையில் வர மாட்டோம், உங்களோட இஷ்டத்துக்கு அவள் வர மாட்டோம் அப்படி பண்ண. அவள் வந்து வருத்தமாக வீட்டில் இருக்க இல்லை, படுத்து படுக்க இல்லை, ஒரு இது வரைக்கும் வருத்தமாக சொல்லி படுக்க இல்லை. அப்போ இது நடந்து வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு மூன்று மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா. வீட்டேருந்து மூன்று கிலோமீட்டர் பஸ்ஸுக்கு நடந்து வரணும் மெயின் ரோட்டுக்கு, அதுலேருந்து நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா. இப்படி வர்றாக்கள் இப்படி நாற்பத்தி நாலு வயசு, ஆ நாலு வயசில் பிள்ளையும் இருக்குது. இப்படி இப்படி இளம் வயசுகள் எல்லாம் இப்படி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நம்பி ரெண்டு வாரது. ஆ வெளியில் போனால் சுகமாக வரையணும், காசுக்காரம் செய்யலாம் வெளியில் போயிட்டு, காசு இல்லாதாக்கள் என்ன செய்கிறது? ஆஸ்பத்திரிலையும் காசு தான் கேட்கணும்.
என் பிள்ளைய கிளிநொச்சி கொண்டு போனேன் முதலாம் தேதி.
அங்கேருந்து மூன்றாந்தேதி நீங்கள் போய் அட்மிட் ஆகணும் யாழ்ப்பாணம்னு கூட்டி வந்தேன். கூட்டி அந்த இடத்துல என் பிள்ளைய சரின்னு நாலாந்தேதி இந்த இது இந்த சின்ன கையில் செய்கிறதுன்னு சொல்லி கொண்டு போனாங்க. அதுக்கு பிறகு அவங்க செஞ்சு ஒம்பதாந்தேதி தான் உங்களுக்கு டேட்டு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குன்னு சொல்லி அங்கே கொண்டு போக போயில அன்றைக்கி பின்னேரம் கூப்பிட்டு என் பிள்ளைய ரெண்டு லட்ச ரூபா வேணும், சாமானும் வேண்டணும் அப்படின்னு சொல்லியிருக்குது அந்த ஆள். சாமான் ரெண்டு லட்சம் வேணும்னு பிள்ளைகிட்ட கேட்டிருக்கு. கேட்க எனக்கு தெரியாது இது எப்படின்னு. அப்புறம் என்ன கூப்பிட்டது, உங்களோட புள்ள உயிர் பெருசாக காசு பெருசான்னு என்ன கேட்டது. அப்போ நான் சொன்னேன், எனக்கு காசு பெருசு இல்லை, புள்ள உயிர் எனக்கு பெருசு, அதுக்காகத்தான் நான் வாதாட கொண்டாந்தேன்னு வழக்கு. அதுக்கு பிறகு இவர் இல்லை அப்படின்னு கடிதம் எழுதி புள்ள கையில் கொடுத்து வந்து அதை கொண்டாட சொல்லி திருப்பி வெட்டிட்டு ஆறு சாமான் வேண்டி கொடுக்க சொல்லி, ஆறு சாமான் சொல்ல இவ்வளோ கொஞ்சம் சாமான் நாங்கள் எண்ணி பார்க்க ஆறு சாமான் இருந்தது. அதை வேண்டி தம்பிக்கிட்ட சொல்லி காசு கொண்டாட சொல்லி நான் வேண்டி கொடுத்தேன். அப்போ இவர் என்கிட்ட வந்து உங்க கேட்க நான் சொன்னேன், எனக்கிட்ட காசு இல்லைன்னு தான் சொன்னேன், வேறு என்ன சொல்லணும். பிறகு ரெண்டு பிள்ளைய ஒம்பதாந்தேதி தான் கொண்டு போக சொன்னவங்க எட்டாந்தேதி கொண்டு போகையில் பிள்ளை நடந்துட்டு தான் போச்சு. நடந்து போக அங்கே போகையில் பாக்கிய சொல்லி விட்டு சைன் சைன் வேண்டலைன்னு மிஸ்ஸி சொல்ல ஓடி வந்து கொப்பியை வாங்கி அதில் சைன் எடுத்துகிட்டு போனது. என்கிட்ட சைன் வேண்ட இல்லை. என் குடும்பம் கஷ்டப்பட்ட குடும்பம், அவருக்கும் இயலாது எனக்கும் இயலாது. என் பிள்ளை இப்போ ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, நாலு வயசு. அந்த பிள்ளைய நான் என்னான்னு வளர்ப்பேன்? ஏதோ நீங்கள் தான் மனிதாபிமானம் வச்சு என் பிள்ளைய காப்பாற்றி கொடுக்கணும், ஏதோ ஒரு வழியை செய்யணும். இதில் கொண்டு போயிட்டு நீங்கள் ஆறு ஏழு கொடுக்க போகிறீங்களா, எட்டு லட்சம் ஆறு லட்சம், இது நாங்கள் ரெண்டு லட்சம் கேட்க நீங்கள் அழுகிறீங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிள்ளைகிட்ட. நாங்கள் கஷ கஷ்டப்பட்டவங்க அப்படின்னு புள்ள சொல்லியிருக்கா. சொல்ல அந்த கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு திருப்பி புள்ள கஷ்டம் நான் அம்மா தம்பிக்கிட்ட தான் எடுத்து சொல்லியிருக்கா, எனக்கிட்டையும் சொல்லி இல்லை, மயனுக்கிட்ட தான் சொல்லியிருக்கா எடுத்து. இப்படி காசு கேட்குறாங்க என்ன செய்கிறதுன்ட்டு. நான் உங்ககிட்ட போகிறதுக்கு அங்கே தனியாரில் செய்ய எங்களுக்கு வேணும்னா ஏன் இங்கே கூட்டிக்கிட்டு வரேன் ஃப்ரீ ஆஸ்பத்திரியை நம்பி கஷ்டத்தினால தானே வந்தேன், என் பிள்ளைய காப்பாற்றி கொண்டு போகணும்னு. கடைசியாக பொடியாக கொண்டு போகிறேன் என் பிள்ளைய. நான் இன்றைக்கி என் பிள்ளை படுற பாடு ஒரு சின்னது. அம்மா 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 எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சொல்லிட்டா அம்மா என் அம்மா தான் வேணும். நான் எங்கே போய் அம்மா தேடி கொடுப்பேன்? இதுக்கு உதவி நீங்கள் தான் ஏதோ பார்த்தேன்ட்டு.
இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு ஒரே ஒரு அறிக்கை விடுவதனூடாகவே இந்த பிரச்சினை தீர்க்கப்படலாம் என முன்னாள் அரசியல் கைதியும் சமூக செயற்பாட்டாளருமான வீரசிங்கம் சுலக்ஷன் தெரிவித்துள்ளார்.
ஈழ யுத்தம் முடிவடைந்து ஒரு தசாப்த காலத்துக்கு மேலாகின்றது. ஆனால் சிறைச்சாலைகளில் இருக்கும் அப்பாவி தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் சர்வதேசமோ ஐநா அணி மனித உரிமை ஆணைக்குழுவோ காத்திரமான எந்த ஒரு நடவடிக்கையையும் மேற்கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் முன்னால் கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை கைது செய்து கொண்டு இருக்கின்றனர். ஆனால் தமிழர்களின் ஒற்றுமையை சிதைக்கும் செயற்பாடுகளை இலங்கை அரசும் அதனோடு சேர்ந்து இயங்கும் ஒரு சில தமிழ் அரசியல் தலைமைகளும் முன்னெடுத்து வருகின்றனர். காரணம், ஈழத் தமிழர்களின் தொப்புள் கொடி உறவாக பல்லாயிரம் ஆண்டுகளாக தாய் தமிழக உறவுகளுக்கும் ஈழத்தமிழ் உறவுகளுக்கும் இடையில் மோதலை தோற்றுவிப்பதில் இலங்கை அரசும் அதன் ஓடு சேர்ந்து இயங்கும் இந்திய புலனாய்வு பிரிவும் ரோ அமைப்பும் இணைந்து பல்வேறு சதி திட்டங்களை திரைமறைவில் செயற்படுத்துகின்றனர். அதன் ஒரு அங்கமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் காணப்படுகிறது. இறுதி யுத்த காலப்பகுதியில் ஈழத்தமிழர் உறவுகளுக்காக தங்களின் இன்னுயிர்களை அர்ப்பணித்து தமிழீழ மக்களை மீட்டெடுக்கவும் அதற்காக எமது தமிழக உறவுகள் ஈழத்தமிழருக்காக தங்கள் இன்னுயிர்களை இந்த அர்ப்பணிப்பு செயற்பாட்டினை மூடி மறைக்கவும் எங் எமது உறவுகளுக்கும் தமிழக உறவுகளுக்கும் இடையில் மனக்கசப்பினை ஏற்படுத்தும் வகையில் சுலபமாக தீர்க்கப்பட வேண்டிய இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை திட்டமிட்டு தமிழர் ஒன்றுபடுதலை தடுக்கும் நோக்கில் சிங்கள பேரினவாத அரசும் இலங்கை புலனாய்வு பிரிவும் இணைந்து தமிழர்களை பிரித்தாள்கின்றனர். எப்போதும் தமிழக அரசியல் அரங்கில் ஈழத்தமிழர் விவகாரம் கட்டாய பேசுபொருளாக உள்ளது. தற்போது தமிழக தேர்தல் இடம்பெறவிருக்கும் சந்தர்ப்பத்தில் ஈழத்தமிழர் விவகாரம் இம்முறை பாரிய அளவில் முக்கியத்துவம் பெறவில்லை. இந்திய இலங்கை மீனவர் விவகாரத்தை பூதாகாரமாக்கி அதனை வைத்து இம்முறை தமிழக அரசியல் களத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனையை ஓரங்கட்டியுள்ளார்கள். இதில் ஈழத்தமிழருக்காக பல்வேறுபட்ட வகையில் குரல் கொடுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை தடுக்கும் நோக்கில், தமிழக தன்மான தமிழர்களின் எழுச்சியையும் தடுக்கும் நோக்கில் இந்திய புலனாய்வு பிரிவு ரோவும் இலங்கை பேரினவாதமும் இணைந்து முன்னெடுத்து வரும் சதித்திட்டங்களை தமிழக மக்கள், ஈழத் தமிழர்கள், ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றும் தன்மானமுள்ள தமிழ் தேசிய பற்றுள்ள தமிழக மக்கள் நாம் தமிழர் கட்சியினை ஆதரித்து வரும் தேர்தலில் கட்டாயம் அதனை வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற நம்பிக்கை ஈழத்தமிழராகிய எமக்கு உண்டு. இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு நிச்சயமாக ஒரு ஒரே ஒரு அறிக்கை விடுவதனூடாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படலாம். எவ்வாறெனில், மீனவர் விவகாரத்தில் இந்திய எல்லை தாண்டும் மீனவர்களை கட்டுப்படுத்தாத சந்தர்ப்பத்தில் இலங்கை சீன நாட்டின் கடற்படையின் உதவியை கோரி கரையோர பாதுகாப்பு ரோந்து நடவடிக்கை மூலம் இறைமையினை இலங்கை அரசானது தனது இறையாண்மையையும் பாதுகாப்பினையும் பேண வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்ற ஒற்றை அறிக்கை மூலம் இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தீர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைவாகவே உள்ளது. இலங்கையில் இறுதி யுத்தம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் இலங்கையின் இறையாண்மையையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த இலங்கை அரசு பல்வேறு சர்வதேச நாடுகளின் உதவிகளை பெற்றிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆகையால் தற்போது ஏற்பட்டுள்ள இலங்கையின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் ராஜதந்திர ரீதியில் இவ்வாறான அறிக்கைகள் மூலம் அறிக்கைகள் மூலமாகவே ராஜதந்திர ரீதியாக தீர்த்து கொள்ளப்பட வேண்டிய இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் திட்டமிடப்பட்டு விரிவாக்கம் செய்யப்படுகின்றது. பிராந்திய நலங்கருதி சீன கடற்படை ஆய்வு கப்பலை இலங்கைக்குள் அனுமதிக்காத இலங்கை அரசு நிச்சயம் ராஜ ரீதியில் ராஜதந்திர ரீதியில் இந்தியாவின் மூலமாகவே மீனவர் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஆனால் இவற்றை இலங்கை பேரினவாதம் ஒருபோதும் செய்யாது. இறுதி யுத்த காலப்பகுதியில் பல சர்வதேச நாடுகளின் உதவியுடன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த, குறிப்பாக இந்தியாவிடம் கடற்படை கப்பல் பெற்றிருந்தது. ஆனால் அக்கப்பல் மூலம் இலங்கை இந்திய கரையோர பாதுகாப்பு மேற்கொள்ள முடியும். ஆனால் செங்கடல் கிளர்ச்சியாளர்களை அடக்குவதற்கு இங்கிருந்து கப்பலை அனுப்புகிறது. ஆனால் இலங்கை பொருளாதாரத்தில் இலங்கை பொருளாதாரத்தில் கடும் வீழ்ச்சியை கண்டுள்ளது. அதை மீட்பதற்கு இங்கு வழி இல்லை. தமிழ்நாட்டை தமிழர்களே ஆள வேண்டும். அதாவது தன்மான தமிழர்களே தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இம்முறை நாம் தமிழர் கட்சியின் மாபெரும் வெற்றியே அனைத்துலக தமிழரின் வெற்றியை பறைசாற்றும்.
என்பது எமது ஈழத்திலிருந்து ஒரு குரலாக ஒலிக்கின்றது. எம்மீது மீண்டும் பயங்கரவாத தடை சட்டம் பாயலாம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் பாயலாம், மேலும் பொய்யான குற்ற பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படலாம். ஆனால் எம் உரிமைக்கான குரல் என்றும் ஓயாது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் மற்றும் முன்னெடுக்கப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கும் வகையில் அனுமதி வழங்குவதற்கான கலந்துரையாடல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நேற்று யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
வணக்கம். இன்றைய அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வளம் கடந்த கூட்டத்தை போல் இந்த முறையும் அரசாங்க அதிபர் சொன்னது போல் எல்லாம் சுமூகமாக முடிஞ்சிரு முடிஞ்சிருக்குது. அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களால் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய வேலை திட்டங்கள் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடலும் அதுக்கான அனுமதியும் கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது வந்து யாழ் மாவட்டத்தில் இந்த குழாய் கிணறுகள் அமைப்பது தொடர்பான ஒரு வாத பிரதிவாதம் நடந்து முடிஞ்சது. அந்த வகையில் எங்களுடைய அப்போ அது மீண்டும் ஆய்வு செய்து அதுக்கு முடிவெடுக்கலாம்ன்றது. மற்றது மற்றது ஏனைய நல அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான முன்மொழிகள் வைக்கப்பட்டது. அது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடி முடிவெடுத்து நாங்கள் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில முன்மொழிவுகளை வச்சவ அது சம்பந்தமாக ஆராய்ஞ்சு அவர்களுக்குரிய பதில் கொடுக்கப்பட்டது. மற்றது இந்த கடந்த கூட்ட தீர்மானத்தின் தொடர் நடவடிக்கைகள் என்று சொல்லி இந்த போதைப்பொருள் பாவனை, மற்றது அப்படி பல விடயங்கள், மற்ற இலவச அரிசி விநியோகம், சட்டவிரோத செயல்பாடுகள் சம்பந்தமான நிலைமைகளை பற்றி ஆராய்ந்ததும் அதை இன்னும் கூடின கவனம் எடுத்து அதை தடுப்பதற்கான ஏற்பாடு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறோம். தமிழ் பொது வேட்பாளர் என்பது வந்து தமிழ் அந்த முன்வைக்கிறவர்கள் யோசிக்க வேணும். அவர்கள் பிரச்சனையை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கணும் என்றால் அப்படி அவருடைய கடந்த கால அரசியலை தொடரலாம். ஆனால் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு தெரியும், ஒரு நீண்ட கால யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கக்கூடிய வகையில் அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் தான் அவர்களுடைய பார்வைகள் நடவடிக்கைகள் இருக்க வேணும். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன். நான் முப்பது வருஷமாக நான் சொல்லி வர விடயம், அரசியல் தீர்வு எது சிறந்த ஆரம்பமாக இருக்க முடியும், எப்படிப்பட்டதாக இருக்க முடியும் என்று நான் சொல்லி வந்தேன். அன்றைக்கு அவர்கள் அதை பல காரணங்களுக்காண்டி எதிர்த்தவர். இன்றைக்கு அதை பற்றி முணுமுணுக்கிற அளவுக்கு வந்திருக்கிறோம். அதைத்தான் நான் இந்த விடயத்திலையும் நான் சொல்கிறேன். அப்போ என்னுடைய இது வந்து தமிழ் மக்கள் வெல்ல வேணுமென்றதுதான் நோக்கமே ஒழிய மீண்டும் மீண்டும் தமிழ் மக்கள் தோற்கடிக்கப்படக்கூடாதுன்றதுதான் என்னுடைய நிலப்பாடு.
இன்றைய காலகட்டத்திலே கௌரவ அமைச்சர் அவர்கள் கிளிநொச்சி, யாழ் இரண்டு மாவட்டங்களையும் தலைமை தாங்கி அபிவிருத்தியை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றார். எனக்கு தெரியும், அவர் இங்கே நிற்கின்ற நாட்கள் எல்லாம் இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஓடிக்கொண்டே இருக்கின்றார். அவருடைய வேகத்திற்கு எங்களால் ஈடுகொடுக்க முடியாது. என்றாலும் அந்த அபிவிருத்தி என்ற விடயத்திலே யாழ் மாவட்டமும் கிளிநொச்சி மாவட்டமும் பல சவால்களுக்கு மத்தியிலே தான் நாங்கள் அவற்றை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்கின்றது. இதிலே முக்கியமான ரெண்டு விடயங்களை நான் இங்கு கூற வேண்டியதாக இருக்கின்றது. வடமாகாணத்திலே எனக்கு அறிக்கையிடப்பட்டதின்படி தொண்ணூறாயிரம் பேருக்கு உரிமம் வழங்க வேண்டிய ஒரு கணிப்பீடு எங்களிடம் இருக்கின்றது. அதிலே ஏறக்குறைய இருபதினாயிரம் பேருடைய காணிகளிலே லேண்ட் டிஸ்பியூட், அதாவது காணிகளுக்கிடையே முரண்பாடுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட அறுபதினாயிரம் பேருக்கு உடனடியாக அந்த உரிமத்தை வழங்கக்கூடியதாக இருக்கும் என என்னுடைய மாகாண காணி ஆணையாளர் என்னிடம் தெரிவித்திருக்கின்றார். இந்த அறுபதினாயிரம் உரிமங்களையும் மே மாதம் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் வழங்கி வைக்கும்படி ஜனாதிபதி கடைசியாக இந்த மாகாணத்திற்கு விஜயம் செய்திருந்த போது என்னிடம் தெரிவித்திருந்தார். எனவே அந்த அந்த பொறுப்பை நான் காணி ஆணையாளரிடமும் திணைக்களத்திடமும் பிரதேச செயலாளர்களின் ஒத்துழைப்போடு நிறைவேற்றும்படி கூறியிருக்கின்றேன். தற்போது பிரதேச செயலகங்களிலே காணி சம்பந்தமான மற்ற வேலைகளை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கும்படியான ஒரு அறிவுறுத்தலை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம்.
இந்திரா காந்தி கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது சரியானது. பிழையான விடயத்தை இந்திரா காந்தி செய்ய மாட்டார். ஆரம்பத்தில் கச்சத்தீவை ஒருவரும் தேடவில்லை. ஆரம்பத்தில் இலங்கை நெடுந்தீவு மீனவர்களும் இந்திய மீனவர்களும் சென்று வருவது வழமை. இந்த தீவு ஸ்ரீமாவோ காலத்தில் கச்சத்தீவு விடுதலை புலிகளினால் பாதிப்பு என்ற கருத்தை ஸ்ரீமாவோ இந்திய பிரதமரிடம் கோரிக்கையாக விடுத்த போதே கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டது என விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார்.
அவ்வளோ நேரம் செத்ததப்போ சாயக்கில் நீங்களும் இங்கே இருபத்தி ரெண்டு பேர் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட் இருக்கிறீர்கள். அந்த நேரம் தான் அந்த மூன்று லட்சமோ நாலு லட்சம் மக்களை சாகடிச்சார்கள். ஆனால் இங்கே துவங்கினா தட்டுவம்பட்டி, ஊரியான், மரசு மூட்டை, கண்டாவளை, புளியம்புக்கொண்டு கடற்கரை ஓரமாக உள்ள கிராமங்களால் அரசாங்கத்தை இங்கே மக்களை தக்க தப்ப தப்ப வச்சிருக்க முடியும் ஜனாதிபதியால். இவர்கள் திட்டம் போட்டு அவர்கள் ஒழிச்சமாக இருந்தார் அத்தனை மக்களும் நான் பயிரங்கும் யார் எனக்கு என்ன செய்கிறாங்க. அன்றைக்கு அதில் மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட சனம் செத்திருந்தால் அத்தனை மரணத்துக்கும் பொருட்படுத்த வேண்டியவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அத்தனை பேருக்கு எதிராக மரண குற்றச்சாட்டு, கொலை குற்றச்சாட்டு போடணும். இன்றைக்கும் காலம் கிடக்கு, இன்றைக்கும் ஆதாரம் இருக்கு. கொலை குற்றச்சாட்டுக்கு நியமிக்கப்பட வேண்டிய எல்லாரும் இன்றைக்கும் பார்லிமெண்ட் இருக்கிறார். சம்பந்தன் ஐயா இன்றைக்கும் இருக்கிறார். முப்பது வருஷம் முப்பது வருஷமாகி இன்றைக்கு இருக்கிறான்னு சொன்னால் இந்த இனத்தை அழிச்சதை அரசாங்கம் பிரச்சனை தீர்க்கக்கூடிய விடுதலை புலிகளும் இறங்கி வந்து ஆயுத போராட்டத்தில் இறங்கி வந்து அவர்களும் இறங்கி வந்து விளைக்கல. நீங்கள் விடுதலை புலியை தூண்டிவிட்டு அவர்களை ஏமாற்றி அவர்களையும் அழிச்சு போட்டு அதோடு விட்டார்களோ. அடுத்த நாள் என்ன செய்வார்கள்? அடுத்த முறை பொன்சேகா வாரார் மட்டக்களப்பை முடிச்சுட்டேன், இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் விளையாட போகிறேன், ஒழிக்க இடமில்லா பண்ணுறேன் என்று சொன்னார் ராஜா பொன்சேகா. என்ன சரத் பொன்சேகாவை ஒழிக்க இடம் கொடுத்து முப்பதாயிரம் ஜனத்தை கொண்டு ஓட் பண்ணி கல்லு ஓட் போட்டதார் யார்கிட்ட தலைமையில் சம்பந்தர். அப்போ சுமந்திரன் இவங்கட சுமந்திரன் அப்போ புதுசு, அவருக்கு வரலாறு தெரியாது. சிறிதரன் எடுப்போம். அப்புறம் எங்கே கட்டத்தில் தான் படுத்து என்ன எழுபது கண்டு போட்டு போட்டுன்னு பயிரங்கமாக சொன்ன கிடையாது. எழுபது கண்டு போட்டு போட்டுன்னு சொல்லி சொல்லிக்கிறார். எந்த போட முடியாது. நாங்கள் ஒரு கள்ள ஓட்டு போட முடியலைங்கள. அப்புறம் ஒரு எழு இல்லை, விழுந்த ஓட்டு அத்தனை கள்ள ஓட்டு. பார்லிமெண்ட்லேயே போனால் இருபத்தி ரெண்டு பேரும் கள்ள ஓட்ட பொண்ணுங்கள், இருபத்தி ரெண்டு சட்ட விரோதமாக இருந்துக்கிறீர்கள். அந்த இருபத்தி ரெண்டு பேரும் பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்த நேரத்தில் தான் நாடு அழிந்தது, மக்கள் அடிக்கப்பட்டார்கள். விடுதலை புலிகளில் மட்டும் ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கொல்லப்பட்டார்கள் என்றால் அவங்க என்ன செய்ய முடியும்? பாவம், காலில்லை, கையில்லை, கண்ணில்லை. அப்படி காயப்பட்டவர்கள் அந்த வன்னிக்குள்ளே இருக்கைக்குள்ள பிறவா நான் புரிஞ்சுக்க மாட்டேன், பிறவா நான் புரிஞ்சுக்க மாட்டேன். என்ன செய்வாங்க? உங்கள்கிட்ட வந்து சபை பண்ணுற பார்க்க காலம் கையும் கண்ணு தெரியாத முடிச்சு அவ்வளோ பேரும் கொல்லப்பட்டார். பெரிய மக்கள் புலிகள் காயப்பட்ட புலி யார் அதுக்கு குற்றவாளி? அன்றைக்கு இவர்கள் செய்த குற்றத்துக்காக கோர்ட்டில் ஏற்றி வச்சு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டியவர்கள் அன்றைக்கு பார்லிமெண்ட்டில்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.